இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் பிப்ரவரி மாதம் எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் சில விஷயங்களில் சின்ன சின்னதான நன்மைகள், பல விஷயங்களில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள். அதனால் நான் உங்களுக்கு நீட்டி முழக்கி சொல்ல விரும்பல. ஏன்னா இங்கெல்லாம் அடி வாங்குவீங்கன்னு லிஸ்ட்டு போட்டு பேச வேண்டாம், சரிங்களா? அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த வகையில் இந்த மாதம் இது ஒரு பொது பலன் தான், சரிங்களா? இந்த கோச்சாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது நீங்கள் அப்படியே இதை தலையில் தூக்கி போட்டு அப்படியே ப்ரெஷர் ஆகிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு பொதுவான பலன்கள். இது ஒரு இருபது சதமானம் நடக்கும், அவ்வளவுதான், சரிங்களா? பத்து விஷயம்னா அதில் ஒரு நாலு விஷயம் உங்களுக்கு பொருந்தி போகும், அவ்வளவுதான். அதனால் நீங்கள் இதில் சொன்ன நெகட்டிவ்லாம் நமக்கு நடந்துருமோன்னு பெரிதாக பயந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் சொல்கிற இடங்கள்ல கொஞ்சம் அகலக்கால் வச்சுக்கிடாமல் கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. உங்களை பயம்புறுத்துவது நோக்கம் இல்லை. இந்த இடங்கள்லாம் அகலக்கால் வச்சிடாதீங்க, தேவையில்லாமல் போய் சிக்கிக்காதீங்க, அதுக்காக சொல்கிறது தான், சரிங்களா? இந்த அமைப்பின் அடிப்படையில் கும்ப ராசி நேயர்களுக்கு முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு மிக சிறப்பான காலகட்டம். யாரெல்லாம் ஃபாரின் போகணுன்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கான அமைப்பு கோச்சாரப்படி உண்டு. உங்கள் ஜாதகப்படியும் அதை அமர்ந்து தசாபுக்தி நடந்தால் தான் நகர முடியும், சரிங்களா? கோச்சாரப்படி இப்போ வெளிநாட்டுக்கான அமைப்பு உண்டு. முதல் விஷயம். ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு இருக்கும், சரிங்களா? உத்தியோக நிமித்தமான நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறையும். அதற்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மை. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் ஓரளவு இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் குறையும், சரிங்களா? இந்த மாதத்தோட முதல் வாரத்தில் குறையும். ஆனால் அடுத்து வேறு சில நேரங்களில் அது ஏறும், அது பிறகு சொல்கிறேன். ஆனால் முதல் வாரத்தில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் சமாளித்து குறைச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதற்கு ரொம்ப சிறப்பானது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வீடு மாற்றம் செய்வதற்கு, விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கு, அதே போல் தொலைதூர பயணங்கள் செய்வதற்கு, டூர்ஸ்லாம் போயிட்டு வர்றதுக்கு, சுற்றுலாக்கள் போயிட்டு வர்றதுக்கு சிறப்பானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா ராசிக்கும் சொல்கிற மாதிரி இந்த கோச்சாரம் திருமணத்தையோ அல்லது புத்திரபாகியத்தையோ தடை செய்யாது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? புத்திரபாகத்தையோ கல்யாணத்தையோ அந்த ரெண்டு பாவகத்தையும் அந்த ரெண்டு பாக்கியத்தையும் கூட தடை செய்யாது, அதில் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இப்போ நான் சொன்ன இடங்களில் மட்டும்தான் நன்மை. வருமானம் உண்டு, ஆனால் செலவாயிரும். தொழில் ஏற்றம் உண்டு, ஆனால் நீடிக்க முடியாது. அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் உண்டு. சரி, பார்ப்போம். இப்போ எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? ஏன்னா நன்மை அவ்வளோதான், பெருசாக பொது பலன்படி இல்லை. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக பேச்சுவார்த்தை தாங்க.
நம்ம பேச்சுவார்த்தை தான் பல விஷயங்களுக்கு நமக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு அடிக்கடி சுட்டி காட்டுகிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புப்படி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் யாரிடம் பேசுகிறோம் என்ன பேசுகிறோங்கிறத சிந்தித்து பேச வேண்டியது இந்த காலகட்டத்தில் அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. இரண்டாவது குடும்பம். குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத கசப்புக்கள், உறவுகளுக்கிடையில சிக்கல், இந்த மாதிரியான உறவு சிக்கல்களை குடும்ப சிக்கல்களை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. ஆக இந்த இடத்துல கவனிச்சு இருந்துக்கிடணும். அவசரப்பட்டு எந்த ஒரு பொருளாதார ரீதியான பெரும் முடிவையும் எடுத்துடாதீங்க. அதாவது பெருசாக மணி ஹோல்டு பண்ணணும், பெருசாக மணி அதாவது பணத்தை செலவு பண்ணணும், பெருசாக பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு அகலக்கால் வச்சு எதுவும் பண்ணிடாதீங்க. கடனை உடனே வாங்கி யாருக்கும் கொடுக்கவும் செய்யாதீங்க. வட்டிக்கு வட்டி வரும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அசலே போயிடும், சரிங்களா? அதை பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப க கவனித்து கொடுக்கணும். இந்த விஷயம் பண்ணித்தரேன் அதோடு நிறுத்துங்க. ரெண்டு நாளில் பண்ணித்தரேன் அதை சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணித்தரேன்னு சொன்னால் ரெண்டு நாள் கழிச்சும் பண்ணித்தரலாம், நாலு நாள்லையும் பண்ணித்தரலாம். ஆனால் ரெண்டு நாளுக்குள்ளே பண்ணித்தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு நாள் முடிஞ்ச உடனே அவர் நிற்பார், அப்போ பிரச்சனை. ஆனால் உங்களால் பண்ண முடியாது ரெண்டு நாளைக்குள்ளே. அதனால் எனதருமை நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது இதுதான். கால வரையறையின்றி வாக்களிப்பது உங்களுக்கு பாதுகாப்பு. அது அதே நேரத்தில் உடல்நிலை உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான காலம் இது. தொழில் அமையும்னு சொன்னேன், பணம் வரும்னு சொன்னேன், ஆனால் சேமிக்க முடியாத செலவுகள் ஆகும். தொழில் அளவுக்கு அதிகமாகவும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நட்டமாகும். நட்டம் மீன்ஸ் அதை மீண்டு எடுக்க முடியாமல் திணறுவீங்க, சரிங்களா? அதனால் ஓவராலாக கும்பராசிக்கு நான் சொல்கிறது என்னென்னா பெருசாக விவரிக்க விரும்பலை. தொழில் அமைப்புகளில் கவனமாக இருங்கள், உடல்நிலை அமைப்புகளில் கவனமாக இருங்கள், பொருளாதார அமைப்புகளில் கவனமாக இருங்கள். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் அமைப்புகளிலும் குடும்ப அமைப்புகளிலும் மிக மிக கவனமாக இருங்கள். இந்த எந்த இடங்கள்லையும் நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது, வைத்தால் அடி விழுகும். அதான் அமைப்பு, சரிங்களா? அதனால் கும்பராசி நேயர்களுக்கு பெருசாக சொல்கிறத விட சுருக்கமாக இந்த இடங்கள்லாம் கவனித்து இருந்துக்கிடுங்க. கவனமாக இருக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம். இதனை அடுத்ததாக பைரவ பெருமானை இறுக பிடிச்சிங்க. இந்த காலகட்டத்தில் நன்மை. பைரவரையோ அல்லது நரசிம்ம பெருமானையோ இறுக பிடித்து கொள்ளுவது ஆகச்சிறந்த மேன்மை. எந்த நேரத்தில் வேணாலும் எந்த நாளில் வேணாலும் வழிபாடு செய்யலாம், செய்யுங்க, செய்தால் போதுமானது, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.